ஹாய் திவாஸ், இந்த நாட்டுப்புற பாட்டு மூலியமா நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ரெண்டு ஊரோட பெருமையும் ரெண்டு ஊரை சேர்த்து வச்சவங்க பற்றி தான் சொல்ல போகிறேன். ஊர் ஊராக போன கதை தெரியுமா? வரலாற்றில் பெருமை சேர்த்த எங்கள் ஊர் தெரியுமா? பிறந்த ஊர் பெருமை சொல்ல வந்தது யாரு? Kumpoovin Isaiyum ezhuthukolum பாரு. ஆடிக்கு ஆட்டம் போட காவிரி கரையும் காத்திருக்க, பள்ளி கொண்ட ரெங்கநாதர் பார்வை பட்டா புண்ணியம் பாரு, அது எங்க ஊரு. ஜவுளிக்கு சாரதாஸ், ஐஸ்கிரீம்க்கு மைக்கேல்ஸ், மனசும் மயக்கும் முக்கொம்பு இருக்க வேறென்ன தேவை பாரு, அது எங்க ஊரு. ஆயிரம் ஆண்டுகள் கடந்து சென்ற கரிகாலன் கல்லணை கண்ட நாடு சோழர் நாடு. மாலையிலே மலைக்கோட்டைக்கு மகுடமாகும் சூரியன்தான் எங்க ஊரு. அது திருச்சின்னு பேரு, அது திருச்சின்னு பேரு. ஊர் ஊரா போன கதை தெரியுமா? வரலாற்றில் பெருமை சேர்த்த எங்க ஊரு தெரியுமா? மணக்கும் மல்லிக்கும் மனசும் போக உலக அதிசயம் மீனாட்சி இருக்க, தேவையில்லை எந்த கவலைதான், சித்திரையில சிலிர்க்க வைக்க வரும் எங்க அழகரு, வைகையும் வளைந்து கொடுக்கும் பாரு, அது எங்க ஊரு. காரமா கறி சோறு சில்லுன்னு ஜிகிரி தண்டா பரோட்டாக்கும் பாசத்துக்கும் அடிமைதான் எங்க ஊரு. காலை திமிலைக்கு பால மேடு பெத்த பிள்ளை போல் வளர்ப்போம் பாரு, தூங்கா நகரம் எங்கூரு. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என பரமசிவனிடம் சொன்ன நாடு பாண்டிய நாடு. பாரம்பரியம்னா படிக்கட்டாவும் பஞ்சாயத்துனா பொழந்து கட்டுவோம். சங்கம் வச்சு தமிழை வளர்த்த சந்ததிகளுக்கு உடல் மண்ணுக்கும் உயிர் தமிழுக்கும், உடல் மண்ணுக்கும் உயிர் தமிழுக்கும் சொல்லி வளர்த்தது யாரு? அது மதுரைன்னு பேரு, அது மதுரைன்னு பேரு. வைகையும் வடக்கு காவேரியையும் ஒன்று சேர்த்தது யாரு? கவி குயில்தான் பாரு.